திருடா திருடா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் வருஷம் மணிரத்னம் அவருடைய இயக்கத்துல வந்த ஒரு அருமையான படம். திரைப்பட கல்லூரி மாணவர்கள் அல்லது சினிமாவை கத்துக்கணும்னு நினைக்கிறவங்க பைபிள் மாதிரி நினைக்கிற, பாடம் மாதிரி நினைக்கிற ஒரு அருமையான திரைப்படம் தான் திருடா திருடா. அப்படி என்னையா அந்த படத்துல இருக்கு அப்படின்னு பல பேருக்கு தெரியாது. ஏதோ ஒரு படம் வந்துச்சு போச்சு அப்படின்னு தான் நினைப்பாங்களே தவிர அது ஏன் உலகம் ஃபுல்லா ஒரு பெரிய வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் அந்த படத்தை பாக்குறாங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம்.
கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால்
முக்கியமா அந்த படத்துல ஒளிப்பதிவு, இசை, எடிட்டிங்காக அந்த திரைப்படம் இன்னைக்கும் திரைப்பட கல்லூரி மாணவர்களிடத்துல போட்டு காட்டப்படுகிறது, விவாதிக்கப்படுகிறது. அந்த திரைப்படத்தை பத்தி பலருக்கும் தெரியாத பல சுவாரஸ்யமான தகவல்களை ஒரு டைம் டிராவல் மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுக்கே நம்ம போய் அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நாம பயணிப்போம். Welcome to welcome welcome.
THIRAI KOODARAM.
முதல்ல அந்த படத்தினுடைய ஒளிப்பதிவு தான் அந்த படத்தை உலக அளவுக்கு கொண்டு போச்சு. அந்த படம் ரிலீஸ் ஆனப்ப எல்லாரும் பார்த்து சொன்னது என்னன்னா, பி சி ஸ்ரீராம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்னு. இதுக்கு முன்னாடியே பி சி ஸ்ரீராம் சில படங்கள் பண்ணியிருக்காரு, அதுக்கப்புறமும் சில படங்கள் பண்ணாரு. ஆனா அந்த படத்துல அவர் போட்ட எஃபெக்ட் சத்தியமா எந்த படத்துக்கும் அவர் போடவே இல்லை.
குமரி இளஞ்சிரிப்பு கேட்பது
அந்த மாதிரி எந்த படத்திலுமே இல்லை. அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா இருக்குமே தவிர அந்த படத்தோடைய ஒளிப்பதிவு எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும்.
நதிகள் பக்கம் என்று அர்த்தம்.
உலகத்துல இப்படி ஒரு இடம் இருக்கா அப்படின்னு ஒவ்வொரு பிரேமும் நம்ம நினைக்க தோணும். இந்த இடத்துல நம்ம இருந்தா எவ்வளவு எவ்வளவு நல்லா இருக்கும், இந்த இடத்துல நம்ம வீடு இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு படத்தினுடைய ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் ஒவ்வொரு சீனும் வந்து பி சி ஸ்ரீராம் செதுக்கியிருப்பார். ஒளிப்பதிவை கத்துக்கணும், நல்ல ஒரு ஒளிப்பதிவாளரா மாறணும்னா இந்த படம் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு உதாரணம். நான் அந்த படத்தை பார்க்கும்போது ஒருவேளை சொர்க்கம்னு ஒண்ணு இருந்தா ஒருவேளை இப்படிதான் இருக்குமோ அப்படின்லாம் யோசிச்சேன்.
பூமி வேண்டும், நித்தம் ஒரு வானம் வேண்டும்.
அது தியேட்டர்ல பார்க்கும்போது எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. நீங்க வந்து செல்லுலயோ லேப்டாப்லயோ பார்த்தா அதுல ஒரு ஐம்பது சதவீதம் தான் இருக்கும். ஆனா தியேட்டர்ல அந்த படத்தை பார்க்கும்போது அந்த படம் முடிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வேற ஒரு உலகத்துல இருக்கிற மாதிரி தான் தெரியும். நம்மள அந்த உலகத்துக்குள்ளேயே கூட்டிட்டு போறது அப்படி ஒரு சிறப்பான படம். நான் எத்தனையோ படங்களை பார்த்துட்டேன். ஆனா ஒளிப்பதிவு அந்த படத்துக்கு மணிரத்னமும் பி சி ஸ்ரீராமும் நிறைய படம் வேலை பார்த்துருக்காங்க. மணிரத்னம் நிறைய படம் எடுத்துட்டாரு, பி சி ஸ்ரீராம் நிறைய படத்துக்கு பண்ணிட்டாரு. ஆனாலும் கூட ஒளிப்பதிவுக்கு மிகப்பிறந்த ஒரு இலக்கணம் அப்படின்னா அந்த படம் தான் சொல்லணும். உண்மையிலே பிரமிப்பா இருந்துச்சு அந்த படத்தை நான் தியேட்டர்ல பார்க்கும்போது. இன்னைக்கும் பல ஒளிப்பதிவாளர்கள் வந்து யூடியூப்ல பேட்டியில பேசும்போது சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி ஒரு ஒளிப்பதிவு படம் இனிமேல் எடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு பணம் செலவு பண்ணி ரொம்ப சாத்தியமே இல்லை. எல்லாமே வந்து கமர்ஷியலா போகும்போது ஒளிப்பதிவை ரசிச்சு பண்றது வந்து அவ்வளவு சாத்தியமே இல்லை அப்படின்னு பல ஒளிப்பதிவாளர்கள் பேசி நான் கேட்டிருக்கிறேன். ஒரு சாதாரண இடத்த ஒரு சொர்க்கம் மாதிரி ஒரு காட்டுறதுங்கிறது இருக்குல்ல, அது பி சி ஸ்ரீராமுக்கே வந்த ஒரு கைவந்த கலை. ஆனா அந்த படத்துல வந்து கூடுதல் எஃபர்ட் போட்டிருக்காருன்னு தான் சொல்லணும். அவ்வளவு நல்லா இருக்கும். நீங்க அந்த படத்தை ஒரு ஒளிப்பதிவாளருடைய திறமைய பாக்குற கண்ணோட்டத்துல பாத்தீங்கன்னா அந்த படத்தோட மகிமை உங்களுக்கு தெரியும். வெளிநாடுகளிலும் அந்த படம் ரிலீஸ் ஆனப்ப என்ன ஒரு சினிமாட்டோகிராஃபிடா, அப்பா சாமி யாராம பண்ணுது அப்படின்னு வந்து பிரமிச்சு போனாங்க. அந்த காலகட்டத்திலேயே நான் பார்த்திருக்கேன். தொழில்நுட்பம் தெரிஞ்ச, சினிமாவை பத்தி தெரிஞ்ச, நல்ல படங்கள் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஒளிப்பதிவுடைய மகிமை அன்னைக்கு தெரிஞ்சிச்சு. ஒரு அற்புதமான ஒளிப்பதிவு. ரெண்டாவது அந்த படத்துல இருக்க மிக முக்கியமான விஷயம் இசை.
கொஞ்சம் நிலவு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஏ ஆர் ரஹ்மான் அறிமுகமானாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல இந்த படம் வந்துச்சு. நடுவுல இன்னொரு ரெண்டு மூணு படங்களுக்கு அவர் இசை அமைச்சிட்டாரு. இந்த படம் வந்து அவருக்கு அஞ்சாவது படம். ரொம்ப வேகமா டக்கு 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 டக்குன்னு இசையமைச்சிட்டாரு. தனக்குள்ள இருந்த எல்லா பொக்கிஷத்தையும் அள்ளி கொட்டினார். எந்த படமா இருந்தாலும் சரி, ஏ ஆர் ரஹ்மான் பாட்டு எல்லாமே ஹிட்டு தான். அது எல்லாமே வித்தியாசமா தான் இருக்கும். எல்லாமே வந்து ஒரு மிக்சிங்கா தான் இருக்கும். கேட்காத சத்தமா தான் இருக்கும். கேட்காத பாடகர்களா இருப்பான். பாடகர்களுடைய குரலும் வந்து வித்தியாசமா தான் இருக்கும். Mani Ratnam, A R Rahman, P C Sreeram, Vairamuthu இந்த நாலு பேர் சேர்ந்த கூட்டணி அந்த படத்தை வந்து வேற லெவலுக்கு கொண்டு போச்சுன்னு தான் சொல்லணும். அந்த படத்தினுடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் கூட எனக்கு மனப்பாடமா இருந்துச்சு. அந்த படத்தை பார்க்கும்போது ரொம்ப நாளைக்கு அது காதுல கேட்டுட்டே இருந்துச்சு. அதுவும் தேட்டர்ல அந்த ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக்கையும் பி சி ஸ்ரீராமுடைய ஒளிப்பதிவையும் அந்த தேட்டர்ல உட்காந்து பாக்குற எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு கனா காலம். அந்த காலம்லாம் மறுபடியும் வரவே வராது. இப்பெல்லாம் போய் தேட்டர்ல போய் உட்காந்தா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வரல. பல நல்ல படங்கள் பார்த்திருக்கிறேன், பல வந்து மொக்க படங்களும் பார்த்திருக்கிறேன். ஆனா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இல்ல. அது அந்த வீரபாண்டி கோட்டையில பி சி ஸ்ரீராமுடைய ஒளிப்பதிவு ஆஹா என்னமா இருக்கும். கொஞ்சம் நிலவு, இந்த ரெண்டு பாட்டையும் நீங்க தனித்தனியாவே யூடியூப்ல பாருங்களேன். மொபைல்லே நீங்க பாத்தீங்கன்னா கூட அதுல ஏ ஆர் ரஹ்மானும் பி சி ஸ்ரீராமும் மணிரத்னமும் வைரமுத்தும் எந்த அளவுக்கு ரசிச்சு செஞ்சிருக்காங்கிறது நமக்கு நல்லாவே புரியும். ஏ ஆர் ரஹ்மானுக்கு ஒரு பெரிய சுதந்திரம் இருந்துச்சு, பி சி ஸ்ரீராமுக்கு ஒரு பெரிய சுதந்திரம் இருந்துச்சு. மணிரத்னம் வந்து எனக்கு நல்லா வரணும், டிஃப்ரெண்டா வரணும், ரசிக்கிற மாதிரி வரணும், உலகத்தரத்துக்கு வரணும் அப்படின்னு என்ன பண்ணுவார்னா அவர் அவங்களோட சுதந்திரத்துக்கு விட்டுருவார். அதனாலதான் அவங்களால தங்களுடைய கற்பனைகளை வந்து விரிச்சு அது மாதிரி சிறப்பான இசையும் சிறப்பான ஒளிப்பதிவையும் அவங்களால கொடுக்க முடிஞ்சுச்சு. பல இயக்குநர்கள் ஏ ஆர் ரஹ்மானையோ பி சி ஸ்ரீராமையோ ஒரு கட்டுப்படுத்தி தான் வச்சிருப்பாங்க. இப்படிதான் காட்டணும், இதுக்கு மேல போகக்கூடாது, இப்படிதான் பண்ணணும்னு. அதனாலேயே வந்து அவங்கள அவங்களோட திறமைகளை முழுசா காட்ட முடியலன்னு தான் சொல்லணும். அந்த படம் பார்த்து ரொம்ப நாளைக்கு இப்ப கூட சரி, எஸ்பி பாலசுப்ரமணியம், மலேசியா வாசுதேவன் இவங்க ரெண்டு பேரோட நடிப்பு நடக்கும் போதெல்லாமே வந்து ஒரு லேசான புன்சிரிப்பு எனக்கு வரும்.
குழந்தை பிறந்த மாதிரி தான்.
அதுக்கு ஸ்ரீரங்கத்துக்கு போகணுமா?
அந்த கதாபாத்திரத்தோட படைப்பு ரொம்ப அழகா இருக்கும். எஸ்பி பாலசுப்ரமணியம் அவங்க பொண்டாட்டிக்கு பின்னாடியே மூச்சு வாங்கிட்டு ஓடுறது, குழந்தை பிறக்கிறதுக்கு ஸ்ரீரங்கம் வரைக்கும் போகணுமா அப்படின்னு வெகுளியா கேட்கறது,
சீதா கிட்ட பேசணும், கண்ணா பின்னான்னு திட்டுவா, வாங்கி கட்டிக்கணும்.
அப்புறம் போன் பண்ணி ஸ்ரீரங்கத்துக்கு போன் பண்ணி என் பொண்டாட்டி கிட்ட வாங்கி கட்டிக்கணும்னு சொல்றது.
சீதா லட்சுமி டைவர்ஸ் எல்லாம் பெரிய வார்த்தைமா, நீ அப்படியெல்லாம் பேசக்கூடாது. நீ
ஒரு திறமையான சிபிஐ ஆபீசர், அதே நேரத்துல வந்து பொண்டாட்டிக்கு வந்து அடங்கி இருக்கிறவரா அந்த பாத்திர படைப்பு இருக்கு பாத்தீங்களா.
அதெல்லாம் எக்ஸ்ட்ராடனரியா இருக்கும். மலேசியா வாசுதேவன் வந்து போலீஸ் இன்ஸ்பெக்டர் தான், கோமாளித்தனமா எல்லாம் பண்ணுவாரு.
திருடன் ஒரு மைல் வட்டாரத்துல வந்தாலே இந்த சந்தோஷத்துக்கு நாடி துடிக்கும்.
அது ரொம்ப அழகா இருக்கும். அந்த ரெண்டு கேரக்டர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர். அந்த படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர் எதுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. படத்தோட எழுத்து பிக்சர்லயே அந்த நோட் அடிக்கிறத காட்டும் போதே வந்து நமக்கு ஒரு பரபரப்பு தொத்திக்கும். படம் வந்து கிட்டத்தட்ட போர் அடிக்காம தான் போச்சு. ஆனா பாட்டு நடுவு நடுவுல வந்து சில நேரங்கள்ல வந்து நம்ம கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி பண்ணிடும். அளவுக்கு அதிகமான பாட்டு, அதுதான் அந்த படத்துக்கு கொஞ்சம் டிராபேக்னு கூட நினைக்கிறேன். அவரும் ஏ ஆர் ரஹ்மானும் போட்டு தள்ள இவரும் வாங்கி படத்துல போட்டாரு. ஏன்னா படம் வந்து ரொம்ப விறுவிறுப்பா போயிட்டே இருக்கு. அந்த பாட்டு தேவையா நமக்கு தோணும். இந்தியானா ஜோன்ஸ் மாதிரி ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு அவர் விருப்பப்பட்டு தான் அந்த படத்தை எடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட இந்தியானா ஜோன்ஸ் மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன். ஆனா அது அதோட அது கதை வேற மாதிரி இருக்கு, இது ஒரு கதை வேற மாதிரி இருக்கும். ஆனா அந்த அந்த விறுவிறுப்புலாம் சூப்பரா இருக்கும். அந்த விறுவிறுப்பு, அந்த நடுவுல ஒரு காமெடி, அது நடுவுல ஒரு சின்ன லவ், இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்குது. இந்த சமயத்துல ரிலீஸ் ஆகிருந்தா நல்லா ஓடி இருக்கும், நல்லா லாபம் கொடுத்துருக்குன்னு பல பேர் சொல்றாங்க. அன்னைக்கு அந்த படம் வந்து பொருளாதார ரீதியா அந்த படம் நஷ்டம் தான் வந்திருக்கு. அந்த அப்படி கொண்டாடப்பட வேண்டிய படம், பல திறமசாலிகள் செதுக்கி செதுக்கி உருவாக்கின படம். மணிரத்னம் படம்னாலே நமக்கு வந்து அவர் வந்து கொஞ்சம் சோகமா இருக்கும், சென்டிமெண்ட் இருக்கும், கொஞ்சம் இருட்டுல இருப்பாரு, அவர் அறகுறையா பேசுவாங்க, அப்படிதான் நமக்கு தெரியும். அதையெல்லாம் அவர் உடைச்சி மணிரத்னம் படம்னா வந்து கலர்ஃபுல்லாவும் இருக்கும், காமெடியும் இருக்கும், சோகமே இல்லாம சந்தோஷமா என்னால ஒரு படத்தை எடுக்க முடியும், பரபரப்பா எடுக்க முடியும், அது வந்து த்ரில்லரா எடுக்க முடியும் அப்படின்னு அந்த காட்ட முயற்சி பண்ண படம் தான் வந்து உண்மையில திருடா திருடா. அந்த படம் வந்து கொண்டாடப்பட்டிருக்கணும், லாபம் கிடைச்சிருக்கணும். மணிரத்னம் போன்றவர்கள் வந்து ஆங்கில படங்கள்லாம் நிறைய பார்த்துட்டு இன்ஸ்பயர் ஆகி அதே மாதிரி ஒரு படத்தை எடுக்கணும்னு எடுக்கிறாங்க. ஆனா தமிழ் ரசிகர்கள் அதற்கு தயாரான மனநிலையில் இல்லை. அவங்க வந்து ரஜினி, கமல், விஜயகாந்த், அர்ஜுன் இந்த மாதிரி படங்கள்லயே வந்து பார்த்து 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 அந்த கட்டத்துக்குள்ளே இருக்கிறவங்கள நீங்க ஒரு உலகத்தரமான படத்தை கொண்டு போய் முன்னாடி வைக்கும் போது அதனோட அருமை தெரிய மாட்டேங்குது. நிறைய படங்கள் நம்ம உதாரணம் சொல்லலாம். ஹேராம் வந்து ஒரு அற்புதமான படம், ஏன் ஓடலை? அது இந்த ரசிகர்களுடைய மனநிலையினாலதான் ஓடலை. அந்த மாதிரி நம்ம வரிசையா படங்களை அடிக்கிட்டே போலாம். கொண்டாடி இருந்தா இன்னும் அது உலகம் ஃபுல்லா அதை கொண்டு போய் சேர்த்திருக்கும், தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெருமை சேர்த்திருக்கும். அதுல வந்து ஒரு கொஞ்சம் வருத்தம் தான். அதனால ஏற்கனவே நிறைய பேர் அந்த படத்தை பார்த்திருப்பீங்க, பார்க்காதவங்களும் இருக்கலாம். பார்க்காதவங்க தயவு செய்து மறக்காம பாருங்க. யூடியூப்ல கூட இருக்கு. பார்த்தவங்க அந்த படத்தை ஒரு தொழில்நுட்ப பார்வையில, ஒரு சாதனை பார்வையில, உலகமெல்லாம் அந்த படத்தை ஏன் வியக்கிறாங்க அப்படிங்கிற பார்வையில நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேற ஒரு கண்ணோட்டம் அது தெரியும், வேற ஒரு உலகம் அந்த படத்துக்குள்ள நிச்சயமா தெரியும். நான் அந்த படத்தை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி அந்த படத்தை தியேட்டர்ல பார்த்தேன். எல்லாரும் அந்த படத்தை பார்க்கணும், அந்த படத்தை பாராட்டணும். இனி கொஞ்சமாவது அந்த படத்தை பத்தி மத்தவங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு மிகச்சிறந்த திரைப்படத்தோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். இது திரை இது திரை இது.